ஹாய், இப்போ நம்ம தைக்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கை தைச்சோம், ரெண்டாவது வந்து பட்டி தைச்சிட்டோம். இப்போ நம்ம மூணாவதா தைக்க போறது வந்து இப்போ நம்ம மூணாவதா தைக்க போறது வந்து
பில் இது கிராஸ்.
கிராஸ் பீஸ், ரெண்டு பீஸ் தைக்க போறோம். அதை எப்படி தைக்கிறோன்றத நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லைக் பண்ணுங்க, எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்களேன். லைக் பண்றதுல என்ன வந்துருச்சு? ஒரு லைக் பண்ண நானும் கதறேன், லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கன்னு கதறேன், யாருமே ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால ஒரு லைக் பண்ணுங்க, ஓகேவா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஆ ஓகே. இப்போ முதல்ல வந்து கை தைக்கிறது பார்த்தீங்க, அதுக்கப்புறம் பட்டி எப்படி தைக்கிறதுன்னு பார்த்தீங்க. இப்போ அடுத்து வந்து கிராஸ் கிராஸ் எப்படி தைக்கிறதுன்னு பாருங்க. இப்போ கிராஸ் வந்து மெயின் பீஸ் கரெக்டாக வெட்டியிருக்கேன், லைனிங் பீஸ் கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கேன். அதை அப்படியே வந்து கீழே வச்சு முதல்ல கழுத்து பக்கம் கரெக்டாக தைச்சிருங்க. ஏன் கழுத்து பக்கம் முதல்ல தைக்கிறோம் அப்படின்னா, அந்த பக்கம் நம்ம இழுவைக்கு வராம தைச்சிட்டோம் அப்படின்னா மற்ற எல்லா பீஸுமே வந்து உங்களுக்கு கரெக்டா பர்ஃபெக்டா வரும். முதல்ல நீங்க கழுத்து தைக்காம மற்ற இதுல தைச்சிங்க அப்படின்னா கழுத்துக்கிட்ட லூஸ் வந்துடும். அதனால முதல்ல வந்து கழுத்தை தான் தைக்கணும். கழுத்தை தைச்சு நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டா அந்த அவுட்லைன் வந்து உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். இல்லைன்னா லூஸ் வந்துடும். துணி லூஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம இது பண்ணி தைக்கிறோம். இப்போ வந்து ஒன் சைடு நம்ம தைச்சிட்டோம். கரெக்டா நம்ம எங்க இருக்கோ அந்த இடத்துல இருந்து கரெக்டா இப்படி கொண்டு வந்து சேர்த்துக்கணும். இப்படி நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா அப்படியே தப்பாங்க. அந்த மாதிரி கிராஸ் நீங்க தைக்கிறதுனா உங்களுக்கு திருகும். இந்த மாதிரி தையல் போட்டீங்கன்னா திருகாம இருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட் பார்க்கணும். இது வந்து சைடுனா இது இந்த சைடு இப்படி வைக்கணும். ஆப்போசிட்டா இருந்தா தான் சரியா வரும். ஒன் சைடா தைச்சிடக்கூடாது. ஒன் சைடா தைச்சிங்கன்னா மறுபடியும் பிரிக்க வேண்டியது வரும். இப்போ கரெக்டா இந்த பக்கம் வந்து நீங்க ஆம்போல்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கும் போது திரிக்கிறோம். அதனால இங்கிட்ட இருந்து ஆம்போல்ல இருந்து இதை ஆரம்பிக்கணும். இதை கழுத்துல இருந்து இப்படி கொண்டு வந்து இதை முடிச்சுட்டு கரெக்டா ஒரு நூல் தான் இருக்கணும் தையல், அதுக்கு மேல போடக்கூடாது. அதுக்கு மேல நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு தையலும் போது சிரமமா இருக்கும். இப்போ கரெக்டா அவுட்லைனை கரெக்டா வெட்டிருங்க. இது எல்லாமே வந்து எல்லா லைனிங் பிளவுஸ்க்கும் நீங்க இந்த மாதிரி நீங்க வெட்டினீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதாவது மெயின் பீஸை வந்து நீங்க கரெக்டா வச்சு இந்த லைனிங் பீஸ் போட்டீங்கன்னா தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நிறைய பேர் வந்து மெயின் பீஸ் வந்து வெட்டாம லைனிங் வெட்டுவாங்க.
ஆனா எல்லா எல்லா பேரும் வந்து இந்த மெயின் பீஸ் வந்து லூசா போட்டுறாங்க.
ஆனா நீங்க சேலையில அப்படி வெட்டும் போது சரியா உட்காராது.
ஆ
இப்படி வெட்டினீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். ஆனா சேலை துணி வெட்டுறது கொஞ்சம் சிரமம் தான். சிரமத்தை படாம கரெக்டா வெட்டினீங்கன்னா சரியா வந்துடும். ஆனா இப்ப வந்து எங்க நம்ம எண்டு மார்க் போட்டுக்கோமோ அந்த இடத்த அப்படியே மடிக்கிறோம். மடிச்சு இங்க இருந்து ஒன்னே கால் இன்ச், அதாவது நம்ம கட் மார்க் போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒன்னே கால் இன்ச்சுக்கிட்ட இதை புடிச்சிட்டு இங்க இருந்து நமக்கு ரெண்டே முக்கால், அந்த ரெண்டே முக்கால் போதும் உங்களுக்கு.
ரெண்டே முக்கால் போதுமா?
இப்ப இந்த இருந்து அப்படியே கொண்டு வந்து திருப்பிடுங்க. இப்ப திருப்பிட்டீங்க அப்படின்னா இதை கரெக்டா இப்படி கட் பண்ணிருங்க.
அதையும் கட் பண்ணிடணுமா?
ஆமா, கட் பண்ணணும். இதை கட் பண்ணாம விட்டோம்னா இந்த கிராஸ் வந்து பாயிண்ட் கரெக்டா உட்காரும்.
ஆ சரி.
உங்களுக்கு எந்த இடத்துலயும் வந்து இருக்காது, கரெக்டா இருக்கும்.
ஆ
அப்ப அதுல இருந்து என்ன செய்யணும், இங்க இருந்து இங்க சென்டர், அதாவது இந்த ரவுண்டு சென்டர் கரெக்டா பாயிண்டா கனெக்ட் பண்ணி அப்படியே ஒரு நூல் தான் இருக்கணும். இந்த ஒரு நூலை என்ன செய்யணும், நிப்பாட்டிட்டு இங்க இருந்து ஒரு ரெண்டு விரல் அளவுக்கு மேல ஏற்றிடணும்.
ரெண்டு விரல்.
ரெண்டு விரல் அளவு தான் கணக்கு.
சரி,
அப்ப அதுல இருந்து அதே மாதிரி இங்க சென்டர் சென்டருமே நீங்க மார்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இதுலயே நீங்க பாத்தீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்கா கரெக்டா வந்துடும். இது அதே தான் ரெண்டு விரல் அளவுக்கு மேல ஏத்திட்டு இப்ப பாத்தீங்கன்னா கிராஸ் வந்து உங்களுக்கு கரெக்டா உட்காரும். கிராஸ் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இது இல்லாம கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இங்க ஆப்போசிட்டா நம்ம முதல்ல எப்படி தைச்சோமோ, ஆமா, இது கரெக்டா வந்து உட்காந்துரும்.
சூப்பரா இருக்குது. கிராஸ் வந்து நல்லா அமைப்பா உட்காந்துருக்குது.
அதே மாதிரி இங்க அதே மாதிரி ரெண்டே முக்காலுக்கு கணக்கு போட்டு வச்சிருங்க. ஆப்போசிட் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணும். முதல்ல நம்ம இப்படி தைச்சோம், முதல்ல அப்படி தைக்கணும். அப்படி தைச்சோம்னா ரெண்டும் கரெக்டா, இது வந்து கரெக்டான வசம். இப்ப ரெண்டையுமே நம்ம கரெக்டா வச்சிருக்கோம். அதே மாதிரி இதுல இருந்து இந்த பாயிண்டை கரெக்டா எடுத்து சென்ட்ரு, இந்த ரவுண்டோட சென்ட்ரு கனெக்டா கனெக்ட் பண்ணி நீங்க மார்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க இதுலயே ரெண்டு வாரம் கனெக்ட் பண்ணி இப்படியே கொண்டு வந்துட்டீங்கன்னா எல்லா பிளவுஸுமே மேக்சிமம் இந்த மாதிரி தைச்சீங்கன்னா சரியா வந்துடும். அதே மாதிரி இதுக்கு சென்ட்ரு, சென்ட்ரு வந்து நீங்க எப்பயுமே ரொம்ப நீட்டி போடக்கூடாது, சுருக்கமா தான் தைக்கணும். ஏன்னா அது வந்து இந்த இதோட ஜாயிண்ட் ஆகக்கூடாது, இந்த பெல்ட்டோட ஜாயிண்ட் ஆகக்கூடாது. இது தனி. இந்த ரெண்டு டாட்டு தான் கிராஸுக்கு ரொம்ப முக்கியமான டாட்டு. இப்போ நீங்க வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ கிராஸ் நான் தச்சிருக்கேன். இந்த பட்டி எப்படி தைக்கிறேங்கிறத இப்ப நான் சொல்றேன்.
கரெக்டா இருக்குது.
இப்போ வந்து முன்பக்கமா இதை வச்சிருந்து இது கரெக்டா இங்க தள்ளி விடணும். லைனிங் இப்படி இருக்கணும். இதை இப்படி வச்சுட்டு இங்க இருந்து நமக்கு வெறும் ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி அந்த அளவுக்கு தையல் போடணும். கால் இன்ச்சு ஒரு புள்ளி தான் போடணும். இதை வந்து இழுக்கணும், இதை இழுக்கக்கூடாது. அதாவது மேல் பக்கம் பட்டி, கீழே பட்டி துணியை லேசா இழுத்துக்கிறணும்.
எதை இழுக்கணும்? இழுக்கணும்.
ஆமா, மேல் துணியை இழுத்துறவே கூடாது.
கிராஸ் பீஸே இருக்கக்கூடாது.
ஆமா, கிராஸ் பீஸை இழுக்காம இருந்தா தான் இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டா உட்காரும்.
ம் சரி,
இதை நீங்க இழுத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் சரியா உட்காராது. அப்ப என்ன செய்யணும், இதை என்ன செய்யணும், இப்படியே மடிச்சிடும்.
அதை எப்படி மடிக்கணும்? அது தெளிவா காமிச்சிருங்க.
இதா இருக்கு. இப்ப தச்சு முடிச்சிட்டோம்.
ம்
இது இப்படி இருக்கு. இதை வந்து இப்படியே மடிச்சு இந்த தும்பு வெளியே தெரிகிற மாதிரி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து இந்த பீஸை அப்படி இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே கரெக்டா வெட்டின அளவுக்கு அப்படியே இதை அதை விட ஒரு நூல் தள்ளி வைக்கணும். அதாவது கரெக்டா அரை இன்ச்சு வச்சு தும்பு வச்சு வெட்டணும். அரை இன்ச்சு தும்பு வச்சு தைக்கணும். தைச்சிட்டு இப்ப ரெடி பண்ணிட்டோம். எங்களுக்குள்ள டாட் வருதோ அந்த இடத்துல இப்படி முக்கோணமா வெட்டிக்கணும். வெட்டிட்டு இப்ப வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா கட் பண்றத கட் பண்ணணும்.
அப்ப டேப் வரதுல கட் பண்ணணுமா?
அப்பதான் இழுக்காம இருக்கும்.
ஓ,
இப்போ கொண்டு வந்துட்டோம். இப்ப என்ன செய்யணும், இந்த இடத்துல முனையில ஒரு தையல் போடணும். ஏன்னா இந்த பக்கம் ஊப்பட்டி வைக்கும்போது ஆஹ்
நூல் நூல் வரல, நூல் வரல.
மிஷின் ரொம்ப இன்னைக்கு சேட்டை பண்ணுது.
ஆமா, அப்பப்ப கட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஏன் கட் பண்ணுதுன்னு தெரியல.
அது நூல் கொஞ்சம் இது இல்லாம. ஏன்னா இப்போ கரெக்டா அதுக்கு நேரம் ஒரு தையல் போட்டு இது என்ன செய்யணும், பிசுற பூரா கரெக்டா வெட்டிடணும். வெட்டிட்டோம்னா இப்போ நீங்க அந்த கிராஸு அந்த இது ஐட்டம் கரெக்டா நேரா இதா வரும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது வந்துச்சுன்னா லேசா தட்டி விடுவோம். ஓகேவா? இப்போ கரெக்டா இந்த பட்டியை நம்ம இது பண்ணியிருக்கோம். உள்ள பாத்தீங்கன்னா எந்த சுருக்கமும் இல்லாம எந்த இது இல்ல பிசுறு இல்லாம நீட்டா இருக்கும். இப்ப அடுத்து இந்த பக்கம் இந்த பக்கம் வைக்கும்போது இதை கீழே வச்சுக்கிறணும், இதை மேல வச்சுக்கிறணும். அதாவது வசம் மாறும், ஒரே மாதிரி வச்சிடக்கூடாது. ஆஹ் அப்போ இதை இப்படி கீழே வச்சு முதல்ல சொன்ன மாதிரி கால் இஞ்சு ஒரு புள்ளிக்கு ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டு வெளியே எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இதை வந்து இப்படியே மடிச்சு இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து இங்க இருந்து உள்ள கூடி நம்ம அதை விட ஒரு நூல் தள்ளி
ஒரு நாள் வெளியே தள்ளுறதா உள்ள தள்ளுறதா?
வெளியே தள்ளணும்.
வெளியில.
இப்ப கால் இஞ்சு ஒரு புள்ளினா இப்ப அரை இன்ச்சு, அரை இன்ச்சுக்கு நம்ம தனியாக என்ன செய்யணும், இப்படியே இழுத்து இதை தச்சு கொண்டு வந்துடணும்.
ஓ ஆ
ஒரு நூல் வெளியே கொண்டு வந்துட்டு டாட் நம்ம எங்க போட்டுக்கோமோ அந்த இடத்துல கட் மார்க் போடணும்.
ம்.
போட்டு அதெல்லாம் போகாது.
அப்ப அந்த தையல் போயிடாது, கட் பண்ண போடுங்க.
கரெக்டா அந்த தும்புக்குள்ள தானே வெட்டுறோம், அதனால அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஆ
ரொம்ப ரொம்ப ஒட்ட வெட்டிடக்கூடாது.
சரி.
ரொம்ப ஒட்ட வெட்டினா வெளியே அந்த வெட்டினது தெரியும். இப்போ எக்ஸ்ட்ரா வர்றதை லேசா இப்படி வெட்டி எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அதை மட்டும் வெட்டிட்டு இதையும் அதே மாதிரியே லாக் பண்ணிடணும். இந்த இடத்த பண்ணிட்டு இதை என்ன செய்யணும், கரெக்டா வெட்டிடணும். வெட்டிட்டு இந்த ரெண்டு பீஸையுமே ஒன்னா வச்சு பார்க்கணும். இப்போ ரெண்டுமே கரெக்டா இருக்கு. கூடுதலா இருந்துச்சுன்னா லேசா கட்டி விடும், அவ்வளவுதான். இப்ப எல்லாமே எல்லா பக்கமும் ப்ராப்பரா கரெக்டா இருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க நூலை பூரா வெட்டிட்டு இப்ப நெஞ்சு பட்டி பட்டி நம்ம எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்ப பெரும்பாலும் மெயின் பீஸ்லயே நீங்க பட்டி போடுங்க. உதாரணத்துக்கு இங்க இருந்து ஒரு ஒன்றரை ரெண்டரை இன்ச்சுக்கு நேரா கழுத்து பீஸ் வர இடத்துல வெட்டிடுங்க. வெட்டிட்டு அதே மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இங்க அரை இன்ச்சு தள்ளி வச்சு வெட்டிடுங்க. இப்ப இது மேப்பட்டி அடிப்பட்டி. இப்ப இதை வந்து என்ன செய்யுங்க, ஒரு பைய ஒரு அரை இன்ச்சு தச்சு தையல் போட்டுக்கோங்க. மடிச்சு போட்டு இதை அடிப்பட்டிக்கு இங்க இருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி இங்க இருந்து இழுக்கணும். அதாவது இந்த பீஸை இழுக்கணும், கீ பீஸ் பாடி பீஸ் பாடி பீஸை இழுக்கணும், பட்டி பீஸை இழுத்துடக்கூடாது.
எதை இது பண்ணணும்? பாடிக்கு சைடு பண்ணணும். சரி.
அதே மாதிரி இதையுமே பட்டி பீஸ் என்ன செய்யணும், மேலாப்புல வச்சு இந்த பட்டி பீஸை இழுத்து தான் தைக்கணும். தைக்கும் போது இந்த இடத்துல ஒரு சின்ன ஃபிளீட் போகணும்.
அதாவது நம்ம கொக்கி வைக்கிற பீஸ் மட்டும் இருக்கணும், பட்டி பீஸ் இருக்கணும்.
ஆமா ஆமா, பாலத்தை இழுக்கவே கூடாது, நம்ம பாடி பீஸை இழுக்கணும்.
அதுல வந்து கீழ் பீஸ் இருக்கணும். சரி. ஆ
இப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன ஃபிளீட் வைக்கணும். சின்ன ஃபிளீட் வச்சு இப்படி பிரட்டிட்டு இந்த இடத்துல ஓரத்துல ஒரு ஓர தையல் போட்டு போட்டுட்டு வெளியே எடுத்துட்டு இங்க பட்டி அளவு உள்ள மடிச்சு இங்க பாயிண்ட் கிட்ட ஒரு ரெண்டு எலாடிட்டு இந்த பாயிண்ட் கிட்ட லேசா எலாடும். ஏன் அந்த பக்கம் எலாடும் அப்படின்னா ஊக்கு அங்கிட்டு வர்றதுனால, முக்கியமான ஊக்கு அந்த சைடு வர்றதுனால கிழிஞ்சிடக்கூடாது, தையல் பிரிஞ்சிடக்கூடாதுனால அங்க எலாடிடும். இப்போ முன்பட்டி எந்த பக்கம் எந்த சுருக்கமும் இல்லாம உங்களுக்கு கரெக்டா திருகாம கரெக்டா வந்துடும். இந்த இடத்துல ஃபிளீட் வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த பெண்டு கிட்ட இழுவைக்கு வராம கரெக்டா வந்துடும். இப்போ அடிப்பட்டிக்கு இது மடிச்சு இங்க என்ன செய்யுங்க, ஒரு முக்கால் இன்ச்சுக்கு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச் முக்கால் இன்ச்சு போதும். அந்த அளவுக்கு ஒரு பட்டி போட்டுருங்க. அவசரத்துக்கு தான். இப்போ முனையில கட்டிட்டு இந்த முனையிலையும் நல்லா கட்டணும். ஏன்னா இந்த இடங்கள் எல்லாமே ஊக்கு வர இடங்கள்னால தையல் பிரிஞ்சிச்சுன்னா ஊக்கு இதாயிடும். அதனால கரெக்டா அந்தந்த இடங்கள்ல எலாடிக்குங்க. எலாடிக்கிட்டு ரொம்பயும் எலாடிடக்கூடாது. கரெக்டா ஒரு நூல் மட்டும்தான், இல்லை அவ்வளவுதான், வேற எவ்வளவு விளையாடக்கூடாது. இப்போ கரெக்டா அந்த அளவுக்கு மேல வச்சு வெட்டிட்டு இப்போ ரெண்டு பட்டியும் சரியா நமக்கு இருக்கான்னு ஒரு எட்டு பார்த்துக்கங்க. நம்ம இழுத்து தைக்கிறதுனால ஒரு நூறு நூல் கால் இன்ச்சு அரை இன்ச்சு வித்தியாசம் வந்துச்சுன்னா ரெண்டையும் ஒன்னா வச்சு இப்படி வெட்டிடணும். இழுக்காம தைக்கக்கூடாது, இழுத்து தான் தைக்கணும். இப்போ கரெக்டா வந்துருச்சு. கழுத்து இழுத்து எல்லாமே அக்யூரேட்டா இப்போ வந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், ரெண்டையும் ஒன்னா வச்சு முன்பக்கம் வந்து உங்களுக்கு ஆறே முக்கால், அந்த ஆறே முக்காலுக்கு தையல் வர இடத்துல இங்கே மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தையல் போற இடம் இதுதான். இந்த இடத்த வந்து இதா வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து பேக், பேக் எங்க வச்சுக்கோம், பேக் தைக்கல இல்லை இன்னும் பேக் தைக்க வச்சுவா.
ஹாய், இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் ரெடி. தெரியுதா உங்களுக்கு? ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்து தைக்க போறது வந்து பேக் சைடு.
ம்.
நீ அடுத்து பேக் சைடு தைக்கிறோம்.